சைக்காலஜில ஒரு வார்த்தை இருக்கு. சில பேர் இருக்காங்க, சில பேர் சில பேரை ஏமாத்துவாங்க, பார்த்துருக்கீங்களா? பயங்கர துரோகங்க அது. அக வாழ்க்கையாகட்டும் புற வாழ்க்கையாகட்டும் துரோகம் பண்ணுவாங்க. துரோகம் பண்ணிட்டு என்ன பண்ணுவாங்க? சூப்பர் மெசேஜுங்க இது, உங்க எல்லாருக்கும் சொல்றேன், மனசுல வாங்கி வச்சுக்கோங்க, பயன்படுங்க. உண்மையா சொல்றேன், பயன்படும். பாருங்க, ஒருத்தனோ ஒருத்தியோ, ஆம்பளை பொம்பளைன்ற வித்தியாசம் இல்லை, ஒருத்தங்களை ஏமாத்துறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கேவலமா ஏமாத்தி விட்டுறாங்க. அக வாழ்க்கையிலயோ புற வாழ்க்கையோ ஏமாத்துறது, பணத்தால உடம்பால சுரண்டி ஏமாத்திட்டு போயிடுவாங்க. அப்புறம் திரும்ப வருவாங்க, பார்த்துருக்கீங்களா? இவங்க ஏமாறுவாங்கன்னு தெரியும் அவங்களுக்கு. அழுவாங்க, பழைய விஷயங்களை சொல்லுவாங்க, பேட்சப் பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணி மறுபடியும் ஏமாத்துவாங்க. அவன் எழுதுறாங்க, ஒரு பையன், ஒரு துரோகம் நடக்கிறது, இரண்டு பேர் இருக்கிறார்கள் என்றால் முதல் துரோகம் நடக்கும் பொழுது வெட்கப்பட வேண்டியது முன்னால் இருக்க வேண்டியவன். நம்பினேன், துரோகம் செஞ்சான், வெட்கப்பட வேண்டியது அவன். திரும்பவும் அவனே வந்து அதே துரோகத்தை செய்தால் வெட்கப்பட வேண்டியது அவன் இல்லை, நான் என்று சொல்லி எழுதினான். நாம வெட்கப்படணுங்க. ஒரே இடத்துல ஏமாந்துட்டு இருப்பீங்க. யார் சாதனையாளர்கள் தெரியுமா? தவறே செய்யாதவர்கள் இல்லை சாதனையாளர்கள். ஒரே தவறை திரும்ப செய்யாதவர்கள் தான் சாதனையாளர். எங்க தோக்குறோமோ அங்கேயே தோத்துட்டு இருக்க கூடாது. எங்க தோக்குறோமோ ஜெயிச்சுட்டு தோத்த இடத்துக்கு வந்து சொல்லணும், இங்க பாரு ஜெயிச்சு நிக்கிறேன். அங்க தோக்க கூடாது. தோற்காத அந்த நிலை இருக்கு இல்லையா? வாழ்க்கையில் நான் பார்க்கிறேன், எத்தனையோ பேர் முயற்சி இல்லாமல் கீழே மடிந்து விழுந்து சாகின்ற பொழுது சில பேர் மட்டும்தான் எழுந்து நிக்கிறாங்க.